உன் முடிவு நரகமா நான் ஏற்றுக்கொள்வேன், உன் முடிவு சொர்க்கமா நான் ஏற்றுக்கொள்வேன், உன் முடிவே என் முடிவு. இதுதான் முத்தக்கீன்களுடைய உயர்ந்த நிலைமை. அவர்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். நம்ம எண்ணத்துக்கு அவங்க எண்ணத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நம்ம எதை எடுத்தாலும் சவாபு. நம்முடைய வார்த்தைகளில் சில பேச்சுக்கள் இருக்கும். ஒரு அடி எடுத்து வச்சா 1 லட்சம் நன்மைன்னு கணக்கு பார்க்குற வழக்கம் நம்மள்கிட்ட இருக்கு. எடுத்து வச்சதுக்கெல்லாம் வியாபாரமா? எதை எடுத்தாலும் வியாபாரம் மாதிரி. என்னன்னா ஒரு பணத்தை போட்டு லாபத்தை எதிர்பார்க்கிறது மாதிரி. 2 ரக்காத்து தொழுத 2 லட்சம் நன்மை, 4 ரக்காத்து தொழுத 10 லட்சம் நன்மை. எதை எடுத்தாலும் நன்மை எதிர்பார்க்கிறது. இது தப்புன்னு நான் வாதம் பண்ண இல்லை, நம்ம தரத்துக்கு அது சரிதான். ஆனால் நல்ல முத்தகீன்களுக்கு அது குற்றம், அது பாவம். நல்ல முத்தகீன்களுக்கு அது குற்றம், ஒரு பாவம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு செய்தி சொல்கிறான், முத்தகீன்களை பற்றி தான் சொல்றான். சீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா. அல்லாஹ் சொல்கிறான், காஃபிர்கள் நரகத்திற்கு இழுத்து கொண்டு வரப்பட மஹ்ஷருடைய காட்சியை அல்லாஹு தாலா பயான் செய்கிறான். மஹ்ஷர்ல நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் முடிவாயிடுச்சு. இனி காஃபிர்களுக்கு கேள்வி கணக்கு ஒண்ணுமே இல்லை. காஃபிர்களுக்கு கேள்வி கணக்கே கிடையாது. எல்லாம் எடுத்தெடுப்புல ஒரே ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சு, எல்லாம் உள்ள தள்ளிட்டு வந்துடும். அப்ப சீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா, நரகத்தை காட்டி எல்லாம் உள்ள போங்கன்னா அது என்ன பூஞ்சோலையா ரக்கட்டு உள்ள போய் போட்டி போட்டு நுழையிறதுக்கு? நரகத்துக்கு போங்கன்னா யாராவது போவானா? எந்த காஃபிராவது போவானா? அதனுடைய வெக்கையே தாங்க முடியாது. அதனுடைய வெக்கையை பல மைல்களுக்கு அப்பால் தாங்கிக் கொள்ள முடியாத மகத்தான கொடிய நரகம். உள்ள போனா எவன் போவான்? யாரும் போக மாட்டான். ஆகவே வேற வழி இல்லை. சீ கல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம சுமரா. அல்லாஹ் கெட்டி கயத்தை கட்டி சங்கிலியை கட்டி உள்ள இழுத்துக்கிட்டு போவான். அல்லாஹ் சொல்கிறார், நரகவாதிகள் காபிர்கள் நரகத்திற்கு இழுத்து கொண்டு செல்லப்படுவார்கள். நியாயமான பேச்சு தானே. என் சுயமா போகாதவனை கட்டி தான் இழுத்துக்கிட்டு போகணும், வேற வழி இல்லை. ஆனா அடுத்த தொடரில் அல்லாஹ் சொல்கிறான், சீ கல்லதி நத்தகவிரல் ஜன்னதி சுமரா, முத்தக்கின்கள் சொர்க்கத்திற்கு இழுத்து கொண்டு செல்லப்படுவார்கள். அது என்னையா, நரகம்னா போக மாட்டான், இழுத்துக்கிட்டு தான் போகணும். சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்னு சப்ஜெக்ட் இல்லையே, ஏன் இழுத்துக்கிட்டு போகணும்? சீகல்லதி நத்தகவ் இலல் ஜன்னதி சுமரா, முத்தக்கின்கள் சொர்க்கத்திற்கு இழுத்து கொண்டு போகப்படுவார்கள். மலக்கள் அல்லாட்ட கேட்பாங்க, சொர்க்கத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம், வராம தயங்கி நிற்கிறாங்க முத்தக்கீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், இந்த முத்தக்கீன்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு இபாதத்து செய்தவர்கள் அல்ல, எனக்காகவே இபாதத்து செய்தவர்கள், எனக்காகவே வாழ்ந்தவர்கள், நான் நான் என்பதற்காக வாழ்ந்தவர்கள், அவர்கள் அவர்கள் என்பதற்காக வாழ்ந்தவர்கள் அல்ல. சொர்க்கம் அவர்களுக்கு லட்சியம் அல்ல, நரகம் அவர்களுக்கு பயம் அல்ல.
என் விருப்பமும் என் திருப்தியுமே அவர்கள் வாழ்க்கையின் லட்சியம், குறிக்கோள். அதனால் சொர்க்கம் பத்தி அவங்களுக்கு எந்த ஆசையும் இல்லையே, எங்களை கூப்பிடுறாங்க அங்கன்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதனால அல்லாஹ் மலக்குகளுக்கு உத்தரவு போடுவான், சொர்க்கத்துக்கு அவங்கள கூட்டிட்டு போவானாங்க. உஸ்லிபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன கைர பஈது, சொர்க்கத்தை அவங்க பக்கத்துல கொண்டு வந்து வைங்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், சொர்க்கத்திற்கு முத்தக்கின்கள் இழுத்து கொண்டு போக வேண்டும் என்ற கட்டாயம். நரகவாதியை காபிரை நரகத்திற்கு இழுத்து கொண்டு போக வேண்டும், நியாயமான வாதம் தான். ஆனா சொர்க்கவாதியாகிய முத்தக்கின்களை சொர்க்கத்திற்கு இழுக்க வேண்டும் என்ற தேவை ஏன் வந்தது? அவர்கள் வர மறுக்கிறார்கள். எங்களுக்கு சொர்க்கம் லட்சியம் இல்லை, சொர்க்கத்தின் சுகம் லட்சியம் இல்லை, சொர்க்கத்தின் அனுபவங்கள் எங்களுக்கு தேவையில்லை, அதன் இன்பம் எங்களுக்கு இன்பமே இல்லை. எங்களுக்கு தேவை அல்லாஹ், அவன் பொருத்தம், அவனது ரிலா, அதற்காகவே நாங்கள் வாழ்ந்தவர்கள். அவன் பொருத்தம் எங்களுக்கு சித்தித்து விட்டால், அவன் லிக்கா எங்களுக்கு கிடைத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு வார்த்தை தான் அவங்க வார்த்தை. அப்படி சொல்லிவிட்ட பிறகு அல்லாஹு தஆலா ஒரு மரியாதை கொடுக்கிறான் அந்த முத்தகீன்களுக்கு, நமக்கு இல்லை, அந்த முத்தகீன்களுக்கு, அவன் அவனே என்று வாழ்ந்த முத்தகீன்களுக்கு அல்லாஹ் மரியாதை கொடுப்பான். என்ன மரியாதை? சொர்க்கத்துக்கு அவர்களை கூப்பிட வேண்டாம், சொர்க்கத்தை அவர்களுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வையுங்கள். உஸ்லிபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன கைர பஈத், பக்கத்துல கொண்டு போங்க. அப்ப சொர்க்கம் பெரிதா, முத்தகீன்கள் பெரியவர்களானா? முத்தகீன்கள் தான் பெரியவர்கள். சொர்க்கம் சின்ன விஷயம். சொர்க்கத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? சொர்க்கத்துக்குன்னு என்ன மரியாதை? ஒரு மரியாதை கிடையாது. சொர்க்கம் சுகமானது என்பதால் தான் அதுக்கு ஒரு பேரு. சொர்க்கம் மரியாதைக்குரியதல்ல, முத்தகீன்கள் மரியாதைக்குரியவர்கள். சொர்க்கம் கௌரவத்திற்குரியதல்ல, முத்தகீன்கள் கௌரவத்திற்குரியவர்கள். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்களும் நானும் ஹஜ்ஜுக்கு போனா முஸ்லிம் ஷரியத்தின்படி ஒரு முஸ்லிம் காபாவை தவாஃப் செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன லில்லாஹி இபாதன் தத்தூஃபு பிஹிமுல் கஅபா. அல்லாஹ்வுக்குன்னு சில முத்தகீன்கள் இருக்கிறாங்க, கஅபா அவர்களை தவாஃப் செய்யும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்ன லில்லாஹி இபாதன் தத்தூஃபு பிஹிமுல் கஅபா, கஅபா அவர்களை தவாஃப் செய்யும். எனவே நாம் கஅபாவை தவாஃப் செய்கிறோம், நம்ம தரத்துக்கு அதுதான் சரி. அவர்கள் கஅபா தவாஃப் செய்யும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லுகிற இந்த செய்தியில் உண்மை முத்தகீன்களுடைய நிலைப்பாடு, வலியுல்லாக்களின் நிலைப்பாடு, குத்துபுமார்களின் நிலைப்பாடு என்ன? அதனால் தான் அப்துல் சலாம் பின் மஷீஷ் மகான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க ஹதரத் அபுல் ஹசன் அலி ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு போகும் பொழுது மலையில என்ன சொன்னாங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்கன்னாங்க. சுத்தமாக தானே இருக்கிறோம், ஏன் குளிக்க சொல்றாங்கங்கிற எண்ணம் வர இல்லை. குளிச்சுட்டு வந்துட்டாங்க. திரும்பவும் போறாங்க, மீண்டும் குளிச்சுட்டு வாங்கங்கிறாங்க. சுத்தமாயிட்டோம், இப்ப வேற என்ன சுத்தம், திரும்பவும் குளிச்சுட்டு வாங்கன்னாங்க. 3 முறை குளிக்க சொன்னார்கள். அந்த 3 குளிப்புக்கு ஒரு மரியாதை இருந்தது. அது புறசுத்தத்தினுடைய தூய்மைக்காக உள்ள குளிப்பு அல்ல, அகத்தூய்மையினுடைய அடையாளத்திற்காக சொன்ன குளிப்பு அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், வசியாபக ஃபதஹிர், நபியே உங்களுடைய தௌபு, உங்களுடைய ஆடைகளை சுத்தப்படுத்துங்கள் அப்படின்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் சொன்னான், வசியாபக ஃபதஹிர், உங்கள் ஆடையை சுத்தப்படுத்துங்கள் சொன்னான். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடையில் என்ன அசுத்தம் இருந்தது, அல்லாஹ் சுத்தப்படுத்த சொல்றான். அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொஞ்ச நாளா இதனுடைய விளக்கம் மனசில் ஆகாமல் இருந்தது. விளக்கம் தெரியாமல் இருக்கல, மனசில் முழுமையாக விளங்காமல் இருந்தது. அபுல் ஹசன் ஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி சொல்றாங்க. குந்து மரீதன், கொஞ்சம் நலமில்லாமல் இருந்தேன். ஃபரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபகால லி தஹிர் தியாபக மினத் தனஸ், முதல்ல உங்களுடைய ஆடைகளை அழுக்கில்லாமல் சுத்தப்படுத்துங்கள் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நாளா விளங்காம இருந்துச்சு. வ தியாபக ஃபத்தஹிர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அல்லாஹ் சொன்னான் உங்கள் ஆடையை சுத்தப்படுத்துங்கள்னு சொன்னான். எனக்கு விளங்காம இருந்துச்சு. இப்ப நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்க்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்கிறார்கள், உங்களுடைய ஆடையை சுத்தம் பண்ணுங்கிறாங்க. ஆடையை சுத்தம் பண்ணுனா நல்ல நசீபு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஃபகுல்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், வமா தியாபி யா ரசூலல்லாஹ், நாயகமே என் தௌபை சுத்தப்படுத்துங்கிறீங்களே, என் தௌபு என்னது, எதை தௌபுன்னு சொல்றீங்கன்னு கேட்டேன். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌபுக்கு விளக்கம் சொன்னாங்க. இன்னல்லாஹ கசாக்க ஹுல்லத்தல் மஅரிஃபா, அல்லாஹு தஆலா உங்களுக்கு மஅரிஃபா என்னும் அணிகலனை அணிய செய்திருக்கிறான். சும்ம ஹுல்லத்தல் மஹப்பா, மஹப்பத் என்னும் ஆடையை அணிய செய்திருக்கிறான். சும்ம ஹுல்லத்த தௌஹீத், தௌஹீதின் அணிகலனை அணிய செய்திருக்கிறான். சும்ம ஹுல்லத்தல் ஈமான், ஈமானையும் அணிய செய்திருக்கிறான். சும்ம ஹுல்லத்தல் இஸ்லாம், இஸ்லாமிய அணிகலனையும் அல்லாஹ் அணிய செய்திருக்கிறான். எனவே இத்தனை அணிகலனை அல்லாஹ் உங்களுக்கு அணிய செய்திருக்கிற பொழுது ஃபமன் அரஃபல்லா, யாருக்கு மஅரிஃபா சித்தித்து விட்டதோ, சகுர லதைஹி குல்லு ஷை, எல்லா பொருளும் அவர் பார்வையில் அற்பமாகி விடுகின்றன. யாருக்கு அல்லாஹ்வை பற்றிய ஞானம் வந்து விட்டதோ அவருக்கு எல்லா பொருளும் சாமானியமான பொருளாகிவிடும். வமன் அஹப்பஹு, உண்மையான மஹப்பத் அல்லாஹ்வின் மஹப்பத் யாருக்கு வந்து விடுமோ, ஹாப லஹலைஹி குல்லு ஷையின், எல்லா பொருளும் அவருடைய பொறுத்தவரையில் சாமானிய பொருளாக அவர் மீது அச்சம் உள்ள பொருளாகிவிடும். ஒமன் வஹதல்லாஹ, உண்மையான வஹதானியத் யாருக்கு வந்து விட்டதோ, லம் யுஷ்ரிக் பிஹி ஷைஅன், அவரிடத்தில் ஷிர்க ஜலியும் இருக்காது, ஷிர்க ஹஃபியும் இருக்காது. அவரிடத்தில் வெளிப்படையான ஷிர்க்கும் இல்லை, மறைவிடமான ஷிர்க்கும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒமன் ஆமன பில்லா அமின மின் குல்லி ஷையின், உண்மையான ஈமான் யாருக்கு வந்து விட்டதோ அவர் எதை பற்றியும் அச்சம் இல்லாதவர்.